Vanniyar கல்வி அறக்கட்டளையில் அடிக்கல் நாட்டு விழா போடுவாங்க இல்லைங்களா, பூமி பூஜை, அதில் போய் கலந்துக்கிறாரு.
ஆமாம் சார்.
கலந்துக்கிட்டு என்ன பண்ணுறாரு, நேராக வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து படுத்துக்கிறார். நெஞ்சு வலி. அப்புறம் வந்த உடனே எல்லா வலியும் போய் எம்எல்ஏக்கள் ஏதோ உடம்பு சரியில்லாமல் ஏதோ போனாங்க போனாங்க. நான் கூட்டு பிரார்த்தனை பண்ண உடனே பழிச்சு போச்சே, ரெண்டு பேரும் வெளியே வந்துட்டாங்களே நல்லாயி. ஏய் செத்து போடா ராமதாஸ்ன்னு தான் அவன் சொல்கிறான். என்ன கிடையாது, நான் தான் தலைவர், இறுதி மூச்சு உள்ள உள்ள வரைன்னா அப்புறம் என்ன பண்ணுவாங்க, இவனை சாவடிக்கிறதுக்கு என்ன வழி இருக்குதுன்னு பார்ப்பாங்க. ராமதாஸுக்கு சாவுமணி அடிக்கிறது சௌமியா ஒரு ஆள் போதும், anbumani கூட இருந்தாலே போதும்.
இப்போ போய் மஞ்சள் அடிச்சு மாங்காயெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டாங்க. அவங்களே மாலை மாலையெல்லாம் போடுற ரெண்டு பொண்ணுக்கு மாலையெல்லாம் போடுறாங்க. இதெல்லாம் எதுக்கு?
ஏங்க அவனை ஒழிக்கிறதுக்கு தாங்க. இது என்னங்க பச்சையாக வேற என்னங்க, கோயிலில் போய் என்ன பண்ணுவாங்க, வேண்டும் என்ன பண்ணுவாங்க? அப்படிப்பட்ட சமூக நீதிக்கான ஒரு கட்சி ஜாதி கட்சியாக போச்சு. இவனுக்கு ஜாதியை பற்றியே எடுத்து எடுத்து அதுக்கப்புறம் ஜாதி கட்சி என்னாச்சு, குலதெய்வ கட்சி ஆச்சு. குலதெய்வ கட்சி என்னாச்சு, குடும்ப கட்சி ஆச்சு. இப்போ குடும்ப தானே நடத்திக்கிட்டு இருக்கு. பொறுப்பாளர்கள்லாம் ரவுடிகளாகி வச்சுருக்காங்க. எங்கே போனாலும் போய் நீ வேலை பார்த்து மிரட்டி துட்டு வாங்கினுவான்றது தான் வேலை. அவனுக்கு இதான் வேலை, இவங்களுக்கு இதான் வேலை. anbumani போன வருஷத்தோட முடிஞ்சு போச்சு தலைவர் பதவியெல்லாம். நான் எப்போ போட்டேன்னா செயல் தலைவர் அப்போவே காலி.
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடைய இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அனைத்திந்திய பாட்டாளி முன்னேற்ற கட்சியின் நிறுவன தலைவர் திரு சி என் ராமமூர்த்தி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம், சிறப்பாக இருக்கேன், நல்லா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் சார்.
நல்லா இருக்கேன். சொல்
முகம் மலர்ச்சியோட வர்றதை பார்த்தா இன்னைக்கு ஏதோ கண்ணட்டு இருக்கு போல.
எப்போது மாதிரி தான் இதில் என்ன இருக்குது?
கடந்த ஒரு மாதமாக காலமாகவே பார்த்தீங்கன்னா தந்தை மகன் சண்டை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. சோசியல் மீடியாவில் இவர் அவரை பற்றி சொல்றதும் அவர் இவரை பற்றி சொல்றதும் பெருசாக போயிட்டு இருக்கு. இப்போ வந்து என்னதான் பிரச்சனை போயிட்டு இருந்தாலும் நான் வந்து மக்களை சந்திக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு செயற்குழு கூட்டம் ஒவ்வொரு மரத்துலையும் நேற்று போயிட்டு இருக்கு. நேற்றோட ஆரம்பிச்சு நேற்று தருமபுரி, சேலம் இந்த சைடெலாம் போயிருக்கு. ஒரு ஒரு பக்கம் செயற்குழு கூட்டம் போனாலும் ஒரு பக்கம் ramadoss அவர்கள் சென்னை வந்திருக்காரு. இந்த ரெண்டு பேருக்கு மத்தியில் ரெண்டு எம்எல்ஏ நெஞ்சொலி சொல்லி போய் ஹாஸ்பிட்டலில் படுத்திருக்காங்க. என்னதான் சார் நடக்குது?
இல்லை, அதுதான் வந்து இப்போது சேலத்தில் வந்து சேலம் மாவட்ட பொதுக்குழு கூட்டம், அதே மாதிரி வந்து அடுத்தது ஈவினிங்கில் வந்து தருமபுரி மாவட்ட பொதுக்குழு கூட்டம். ஸோ இந்த ரெண்டு இடத்துலையும் வந்து பெண்ணகரம் வந்து இவர் கோக்காமணி, அப்புறம் இவர் வந்து சேலம் மேற்கு மாவட்டத்தினுடைய எம்எல்ஏ வந்து அருள்.
ஜி கே மணி, அருள்.
ஸோ இவங்க ரெண்டு பேரும் என்னென்னா முதல் நாள் வரலாம் ஆக்டிவாக இருக்காங்க. ஸோ இவர் வந்து கோகாமணி வந்து இந்த வன்னியர் கல்வி அறக்கட்டளையில் புதுசாக ஒரு பில்டிங் கட்டுறதுக்காக அதுக்கு வந்து அடிக்கல் நாட்டு விழா போடுவாங்க இல்லைங்களா, பூமி பூஜை, அதில் போய் கலந்துக்கிறாரு.
ஆமாம் சார். எப்போ நேற்று காலைல
ஆமாம், கலந்துக்கிட்டு என்ன பண்ணுறாரு, நேராக வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து படுத்துக்கிறார். ஸோ அவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, நான் எங்கேயா ஓடிடலாம், மறைஞ்சிடலாம், போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
செத்தலாம்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம், செத்துடலான்னு சொல்லியிருக்கிறாரு. ரெண்டாவது வந்து anbumani வந்து அவர் எப்படி நடத்தினார்னு உங்களுக்கு தெரியும். நான் சட்டமன்றத்துக்கு போனேங்க, ஆமாம் போய் கிழிக்க போறியா அப்படின்லாம் ஒரு அனாவசியமாகவும் அநாகரிகமாகவும் அவரை இது பண்ணியிருக்கிறார், திட்டியிருக்கிறார். ஸோ இதுலேருந்து அவங்கள வந்து பார்த்துக்கிறதுக்கு பார்த்துக்கிறதுனா தற்காத்து கொள்வதற்காக நேராக ஹாஸ்பிட்டலில் போய் அவர் அட்மிட் ஆகிட்டார். ஸோ ஆமாம் ஆமாம் வந்துட்டு ஆமாம் போயிட்டார்.
அதாவது அடிக்கல் நாட்டு விழா முடிச்சுட்டு எங்கே போனால் இப்போ செட்டில் ஆயிட்டாரு
அப்பல்லோவுக்கு வந்து ஜாய் இது வந்து சேர்ந்துட்டார் ஹாஸ்பிட்டலில். இவர் என்னன்னு கேட்டிங்கன்னா காலையிலே, ஏன்னா காலையில் வந்து இது பண்ணி, ஏன்னா முதல்ல காலையிலேயே வந்து சேலம் சேலம் கூட்டம் காலையில், அதனால் அந்த டைமில் வந்து நாம் வந்து எங்கே அப்படின்னு கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம எதுக்கு பதில் சொல்லணும்னு சொல்லிட்டு இவர் வந்து காலையிலேயே வந்து அட்மிட் ஆகிட்டார் ஓமந்தூரார் ஹாஸ்பிட்டலில்.
ஹாஸ்பிட்டலில்.
ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகிட்டு என்ன பண்ணுறாங்க, அது செக்கப் பண்ணுறாங்க, உடம்பு எப்படி இருக்குதுன்னு. இப்போ ராமதாஸ் கேட்ட உடனே என்ன சொல்கிறாரு, அவர் இசிஜி அது இதெல்லாம் செக்கப் பண்ணிட்டு அவர் நல்லா இருக்குதுன்னு உடனே கிளம்பிட்டார். இவரை கேட்டேன்னா இவரும் அதே மாதிரி அவரும் கிளம்பிட்டார். ஒரே நாளில் காலையில் அட்மிட் ஆகுறாங்க, நெஞ்சு வலி, அப்புறம் வந்த உடனே எல்லா வலியும் போய் வெளியே கிளம்புறாங்க.
நெஞ்சு வலி, கூட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் வலி போயிடுச்சா எப்படி சார்?
இல்லை, இது என்ன கூட்டம் முடிஞ்ச பிறகு தான் வெளியேறாங்க. இப்போ ராமதாஸ் இங்கே வந்துட்டார், சென்னைக்கு வந்துட்டார் அப்படின்ன உடனே அவர் என்ன சொல்ல, என்னை பார்க்க வரக்கூடாது பெரியவர், நானே போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு இவர் கிளம்பிட்டார். யார்? அருள் முதல்ல. ரெண்டாவது அவரும் அந்த மாதிரி வந்து ஹாஸ்பிட்டலை விட்டு, இவங்களுக்கு என்ன ஹாஸ்பிட்டலில் இதுன்னா நெஞ்சு வலியெல்லாம் சொல்லிக்கின்னு வராது, திடீர்னு வந்தால் கொண்டு போய் அங்கே தான் சேர்க்கணும்.
ஆமாம்,
ஆனால் ஒரு வலியும் இல்லாமல் இந்த மாதிரி வந்து இவனுக்கு anbumani க்கு தலைவலி கொடுக்கறதுக்காக அங்கே போய் சேர்ந்துருக்கிறாங்க. இப்போ அவர் என்ன என்ன பிரார்த்தனை பண்ணுறாரு, கூட்டு பிரார்த்தனை பண்ணுறாரு.
anbumani
இவங்க ம மன ரீதியாக உடல் ரீதியாக,
அந்த கேப் விட்டு பேசினார் சார். எப்படி சார்? காலையில் கூட்டு பிரார்த்தனை பண்ணியிருக்கான், சீக்கிரம் சரியான்னு சொல்லி
ஆமாம் அது மாதிரி பண்ணி சரியாகணும். அதை தான் சொல்கிறேன். அவர் சொன்ன உடனே அவருக்கு அவ்வளோ எஃபெக்ட் இருக்குது, பிரார்த்தனைக்கே எஃபெக்ட் இருக்குது. அதுக்கு அடுத்தடுத்தது என்ன நடக்குன்றதை போக போக நம்ம பார்ப்போம்.
பிரார்த்தனை பண்ணோன்னா எஞ்சி வந்துட்டாங்க.
ஆமாம், இது வந்த உடனே என்னன்னு கேட்டிங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே சுசீல ஆட்கள். யார்? இந்த கோக்காமணியும் அருளும்.
ஓ, ரெண்டு பேரும்
அவங்களுடைய லாவாதேவியெல்லாம் இவங்க தான் பார்க்குறாங்க. இவங்க தான் பணம்லாம் வாங்கின்னு போய் ராமதாஸ் சொல்கிற மாதிரி கொண்டு போய் அவங்கக்கிட்ட தான் கொடுப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்ட இவங்க பணமும் வாங்கி இந்த இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, வட்டிக்கு விடுறது மற்றதெல்லாம் பார்க்குறது அருள், அதுதான் அந்த வேலை தான் பிரதான வேலை. இவருக்கும் அதே வேலை தான். யாருக்கு வந்து கோக்காமணி. கோக்காமணி வந்து ரகசியமாக செய்வார் பெரிய பெரிய ஆளுக்கு. இவர் சாதாரணமாக மக்கள்கிட்ட வ வட்டிக்கெல்லாம் விட்டு தான் பண்ணுவார் அருள். சரி, அருளும் கோக்காமணி இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரிப்டானா மாதிரி இவர்கிட்ட மூணு எம்எல்ஏ, இவங்களுக்கு வந்து யார் ரெண்டு எம்எல்ஏ, ராமதாஸ் கிட்ட ரெண்டு எம்எல்ஏ இருக்கிறாங்க. ஸோ ராமதாஸை பொறுத்தவரையில் அவர் வந்து கோக்காமணியெல்லாம் ஒரு பொருட்டாக எடுத்துக்காட்டாலும் கோக்காமணி ஒவ்வொருத்தரும் தேர்ந்தெடுக்கும் போது என்ன சொல்லுவார்னா, பொதுக்குழுவில் இப்போ வந்து மூணு வருஷத்துக்கு ஒருத்தரை மாற்றணும்ல தலைவர்களை, அப்போ வந்து யார் நாமினேஷன் ஃபைல் பண்ணுவாங்கன்னா யாரும் எதிர்ப்பு இல்லாமல் இவரையே போட சொல்லுவார். போட்ட உடனே அவர் வந்து சம்பிரதாய பிரகாரம் அறிவிப்பார், ராமதாஸ் வந்து இவர் வந்து இவர் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டார், கோக்காமணி அவர்கள் தலைவராக தொடங்குவார் அப்படின்னு.
கௌரவ தலைவரா.
கௌரவ தலைவர் இல்லை, முன்னாடியெல்லாம் தலைவர், இப்போ தானே கௌரவ தலைவர். அப்படி அறிவிக்கும் போது என்ன பண்ணுவார், இவர் மைக்கை பிடிச்சிட்டு ஐயாவினுடைய செருப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த செருப்பில் ஒட்டிருக்க தூசு கூட சமயம் இல்லாத நாள்லாம் ஒரு சாதாரண எட்டாம் கிளாஸ் வாத்தியாரை என்னை வந்து இந்த மாதிரி வந்து பண்ணி ஒரு கட்சிக்கு தலைவராக வச்சு இத்தனை சீட்டு தொடர்ந்து கொடுத்து ஜெயிக்க வைக்கிறாரு, நான் என்றைக்கும் நன்றி மறக்க மாட்டேன் அப்படின்லாம் பேசுவார். அதனால தான் அவர் வந்து இவர் இங்கே இருக்கிறார். அதே மாதிரி அருளும் அதே மாதிரி தான். அருள் வந்து ஃபுல்லாக லாமாதேவி அவர் பார்க்குறாரு. சுசீலாவினுடைய சொல்லுக்காக கட்டுப்பட்டு அவங்க சொல்கிற ஏவல் வேலை செய்கின்றவர் தான் இவங்க ரெண்டு பேரும். ஸோ ராமதாஸை விட அவங்க சுசீலாவுக்கு தான் ரொம்ப கட்டுப்பட்டவங்க.
அப்பா நேற்று ராமதாஸுக்கு பயப்படல, சுசீலா ஏதாவது சொல்லிட போறாங்கன்னு தான் பயந்தாரா எப்படி சார்?
இல்லை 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 சுசீலா ராமதாஸ் ஒன்று தானே. ராமதாஸ் சுசீலா எங்கள் சுசீலா என்ன சொல்கிறதோ அதுதான் ராமதாஸ் செய்கிறாரு. இப்போ ராமதாஸே அப்படி செய்யும்போது இவங்கெல்லாம் ஏமாத்துறோம், புரியுதுங்களா? ஸோ அவர் தான் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் செய்வார். இப்போ அவர் தானே சொல்கிறாரு, ஆட்டு வித்தால் யார் ஒருவர் ஆடாதவர்லாம் பாட்டுலாம் நிறைய பாடுறாரு. இவருடைய சிண்டு வந்து அவங்ககிட்ட இருக்குது, நான் செத்து பிழைத்தவன்டா அப்படின்லாம் பாட்டு பாடுறாரு.
நேற்று கூட ஒரு பாட்டு பாடினார் சார்.
இப்போ சுசீலா என்ன சொல்கிறாங்களோ அதுதான் அவர் செய்கிறாருன்றதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. அவர் சொல்கிறாருல, நான் வந்து அப்பா நான் சொல்கிறேன், தசரதன் என்ன சொன்னார் ராமா ராமாயணத்தில், நீ போய் காட்டுக்கு போ பதினாலு வருஷம் சொன்ன உடனே அவன் அன்றளந்த செந்தாமரை போல் கம்பன் எழுதுந்த சொல்கிறார், இன்றைக்கு பூத்த செந்தாமரை மலர் போல முகம் மலர்ந்து அதை ஏற்றுக்கிட்டு போனார் அப்படின்னு. அதை யார் சொல்லி அவங்க அனுப்புனாங்க?
யார் சார் சொன்னா?
யார் சொன்னது? அவங்க சித்தி தானே. இப்போ ராமனுடைய சித்தி சொல்லி தானேங்க போகிறாரு. அதே மாதிரி இவர் சொல்கிறாரு, நான் சொல்கிறேன் நீ போயிட்டு வா அப்படின்னா இவருக்கு யார் சொல்கிறது? அன்புமணியை நீ போ, நீ செயல் தலைவராக தான் இருக்கணும், நான் சொன்னதை கே கேட்டு செயல்படு அப்படின்னா தொண்டனா இருந்து செயல செயல்படுன்னு சொல்கிறாரு. நீ போ, இது தவிர்த்து உனக்கு கிடையாது, நான் தான் நிறுவனர், நான் தான் தலைவர்னு சொல்கிறாருன்னா அது யார் சொல்லி சொல்கிறார்? சுசீலா சொல்லி சொல்கிறார்.
ராமாயணத்தில் யார் சித்தியோ அதே மாதிரி இங்கே ஒரு சித்தியா
இங்கே ஒரு சித்தி இருக்கிறாங்க அவங்க, ஆமாம் அவங்க நிறைய இருந்தாங்க. இங்கே இவரு இவங்க சித்தி ஒரே ஒன்லி சித்தி. அவங்க சொன்ன உடனே சொல்கிறார். சரி, அதனால் வந்து இவர் வந்து அன்புமணியும் ராமதாஸும் என்னன்னு கேட்டிங்கன்னா சும்மா வெளியில் வந்து இந்த மாதிரி நாடகம் போட்டுக்கிட்டு ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் உண்மை. இந்த உண்மையை ரெண்டு பேருமே சொல்ல மாட்டுறாங்க. இப்போ சுசீலாவை தான் இயக்குது, சுசீலா தான் எல்லாம் முக்கியத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு ராமதாஸ் சொல்கிறாரா? சொல்ல மாட்டுறாரு.
சொல்ல மாட்டார்.
இதே மாதிரி வந்து அன்புமணி என்ன சொல்கிறாரு, ஒரு அஞ்சு பேர் அவங்க கூட இருந்து அவரை இயக்குறாங்க. அஞ்சு பேர் யாருன்னா சுசீலா ஆட்கள். இந்த சுசீலா வச்சிருக்காங்க இல்லையா, அந்த நியமனம் பண்ணி வச்சிருக்காங்க. யார் யார்? அன்பழகன் ஒருத்தர். அவர் தான் அன்புமணி என்ன சொல்கிறாரு, இவன் சதிகாரன், சதி திட்டம் திட்டுறவன், துரோகம் பண்ணுறவன் அன்பழகன் சொல்லிட்டு அவர் தான் வந்து தலைமை நிலை செயலாளர். எங்கே இருக்கிறாரு? தைலாவரம் தோட்டத்தில் இருக்கார். இன்னொருத்தர் வந்து யாருன்னு கேட்டீங்கன்னா பரசு பரந்தாமன். பரந்தாமன் முன்னாள் எஸ்ஐஎஸ்னுடைய தலைவராக இருந்தவர். அவர் எங்கே இருக்கார்? இப்போ நிரந்தரமாக ஒரு மேல்மருவத்தூர்லேருந்து தைலாவரம் தோட்டத்திலே வந்து தங்கிட்டார். ஸோ இப்போ அவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது புதுசாக ஒரு ஆளை போடுறாங்க.
சுவாமிநாதன். சுவாமிநாதன் யாருன்னா அவர் வந்து தனிச் செயலாளர். அவர் அறிவிக்கிறார்ல, ஒரு ஐயர், அவர் கும்பகோணத்து ஐயர். இப்போ அங்கே இருந்தார், இங்கே இருந்தார். இப்போ வந்து anbumani கிட்ட இருந்தவர் அவருக்கு கூட்டிட்டார். சரி, உனக்கு சம்பளம் இந்த இத்தியாதிகள்லாம் இருந்தால் பார்த்துக்கணுன்னா அவர் தனி செயலாளர் மட்டும் இல்லை, செய்தி தொடர்பாளர். இப்போ நியமனம் பண்ணிட்டார் பாமக.
பாமகவோட.
யார்? ramadoss. ஸோ இப்போ இந்த மாதிரி உள்ள அஞ்சு பேரெல்லாம் வச்சு யார் பண்ணுறது? சுசிலா. சுசிலா சொல்கிறாங்க, இப்போ யாராவது பார்க்க வந்தால் ramadoss யாரை பார்க்கணுன்றதே யார் சொல்கிறது? சுசிலா சொன்னால் தான் அவர் பார்ப்பார் ramadoss, இல்லைன்னா பார்க்க மாட்டார்.
ஓ
இவங்களெல்லாம் பார்க்காதீங்க, அவாய்ட் பண்ணுங்கன்னா பார்க்கவே மாட்டார். ஸோ அதுதான் இது. இப்போ
இல்ல, இங்கிட்ட ஒரு பக்கம் ramadoss அவர்கள் சுசீலா அவருடைய பேச்சை கேட்கிறான்னு சொல்றீங்க, அங்கிட்ட anbumani யாரு யார் பேச்சை கேட்கறாங்க சார்?
அது சௌமியா பேச்சு தான். அதுதானே இவர் இவர் என்ன சொல்கிறார், தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னு சொல்கிறார் இல்லைங்களா? அவர் அங்கே என்ன சொல்கிறாங்க, அதுதானே சொல்கிறாரு. சௌமியா அவன் மனைவி சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னு அவர் போகிறாரு. அவர் சிண்டு அங்கே இருக்குது. அவர் சொல்கிறதெல்லாம் அந்த அம்மா சொல்கிறதெல்லாம் வந்து anbumani கேட்குறாரு. இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ ரெண்டு பேருக்கு என்னென்னா, இவங்க ஒருத்தரங்க ஆட்டி வைக்கிறாங்க, அவங்க ஒருத்தரங்க ஆட்டி வைக்கிறாங்க, இதுதான் போகுது. இதில் இவங்களுக்கு என்ன சுய புத்தி என்ன இருக்குது? சமுதாயத்தை பற்றி எதாவது இருக்குதா? அது ஒன்றும் இல்லையே. சமுதாயத்தை பற்றியோ மற்றதை பற்றியோ இடஒதுக்கீடை பற்றியோ நம்மளை நம்பி வந்து நடு ரோட்டில் நிற்கிறாங்களா, அவங்களெல்லாம் ஏதாவது நடுத்தர் நாராயணர்கள ஏதாவது உதவி பண்ண போகிறாங்களா, செய்ய போகிறாங்களா? ஒன்றும் இல்லை. ஸோ ramadoss தான் சொல்லுவார், முதல்ல வந்து சமூக நீதி கட்சி, நாங்கள்லாம் இருக்கும்போது சமூக நீதிக்காக போராடி எல்லா சமுதாயமும் வாங்க, உங்களுக்கான உரிமை பெற்றுத்தருவோம் தான் எல்லாரையும் நமக்கு கூப்பிட்டு வந்தோம்.
குடும்ப கட்சியே இல்லைங்கிறாரு சார் ramadoss.
அதனால தான் துப்பாக்கி சூட்டில் செத்து போன இருபத்தஞ்சு பேரில் ரெண்டு பேர் சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள். ஒருத்தர் வந்து இவர் பத்தர், நகையெல்லாம் செய்கிறவங்க. இன்னொருத்தர் யாருன்னு கேட்டால் யாதவர். இவங்களாம் செத்து போனாங்களே, ஒருத்தர் அச்சிரப்பாக்கம், ஒருத்தர் பத்திரக்கோட்டை பக்கத்தில். ஸோ இவங்கெல்லாம் வந்து அப்போ எல்லாரும் இருந்தாங்க. அப்படிப்பட்ட சமூக நீதிக்கான ஒரு கட்சி ஜாதி கட்சியாக போச்சு. இவனுக்கு ஜாதியை பற்றியே எடுத்து எடுத்து அதுக்கப்புறம் ஜாதி கட்சி என்னாச்சு, குலதெய்வ கட்சி ஆச்சு. குலதெய்வ கட்சி என்னாச்சு, குடும்ப கட்சி ஆச்சு. இப்போ குடும்ப தானே நடத்திக்கிட்டு இருக்கு. இந்த குடும்ப நடத்துகிற இந்த கட்சியில் வந்து எந்த பாட்டாளிக்கும் எதுவும் செய்யலையே. அவங்களோட இந்த மக்கள் கொடுத்த பணங்கள் எல்லாம் சேர்த்து என்ன பிரச்சனை இவங்க வச்சுக்கிறாங்க. குஷ்டரோகி கையில் இருக்கிற வெண்ணெய் மாதிரி அதை வச்சுட்டு இருக்காங்க. யாருக்கும் பயன் இல்லை, இவனும் யாருக்கும் கொடுக்கறது இல்லை. ஸோ இதுதான் இன்றைக்கு உன்னுடைய கட்சியினுடைய நிலைமை. இது நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, கட்சி வந்து இப்போ சீரழிஞ்சு போச்சு இல்லை. அப்போ எப்போ வந்து anbumani யை கொண்டு வந்து விட்டாரோ கட்சியில், அப்போ ரெண்டாயிரத்தி ஒம்போதில் நல்லா வச்சு, அதுக்கப்புறம் இந்த கட்சி சின்னம் இழந்தது. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் இழந்தது. ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு அப்புறம் எட்டு எம்எல்ஏ இருந்தால் தான் வந்து அங்கீகாரம், இல்லை ரெண்டு எம்பி இருக்கணும். அந்த நிலைமையை அவங்க எந்த காலத்துலையும் அடையலை. அந்த கட்சி போயிடுது, காணாமல் போயிடுது. இப்போ கட்சிக்கு அங்கீகாரம் இல்லை, சீட்டு கிடையாது, இதுவும் கிடையாது, மாம்பழம் இந்த அந்த இதெல்லாம் இருக்குல்ல, சின்னமும் கிடையாது. ஸோ இந்த கட்சிக்கு தான், ஏன்னா இது வசூல் பண்ணுறதுக்கு ஒரு வழி.
இந்த சமுதாயத்தை சொல்லி சொன்னால் கொடுக்கறதுக்கு ஆள் இருக்கிறான். ஸோ இவங்களுக்கு வந்து அது இல்லாமல் இந்த கட்சிகளை வந்து என்ன அந்த பொறுப்பாளர்கள்லாம் ரவுடிகளாக்கி வச்சுருக்காங்க. எங்கே போனாலும் போய் நீ வேலை பார்த்து மிரட்டி துட்டு வாங்கினுவான்றது தான் வேலை. அவனுக்கு இதான் வேலை, இவங்களுக்கு இதான் வேலை. ஸோ அதுதான் நடந்துகிட்ருக்கு.
ஆனா ஆனா விட மாட்டேங்கிறாரு சார். இப்ப ஒரு பக்கம் நீங்க சொல்ற மாதிரி மகனுக்கு விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாரு, சமுதாய மக்களுக்கு விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாரு. நான் தான் தலைவர் அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா anbumani நீங்க தனியா கட்சி ஆரம்பிச்சுக்க அப்படிங்கிறாரு. தனியா கட்சி ஆரம்பிச்சா நான் வாழ்த்துவேன் அப்படிலாங்கிறாரு.
இல்லை, அதுதான் அவர் மூணு தடவை சொல்லிட்டார் ஏற்கனவே சொல்லி அவரே பேட்டியில் கொடுத்தது தான். யார்? ramadoss. நீ தனியாக போய் கட்சி ஆரம்பிச்சுக்க, நீ தனியாக கட்சி ஆரம்பிச்சுக்க, நீ தனியாக கட்சி ஆரம்பிச்சு எத்தனை தடவை சொல்லியிருக்கிறாரு? மூணு தடவை சொல்லியிருக்கிறாரு. இப்போ கூட கேட்குறாங்கல்ல, நீ கட்சி தனியாக ஆரம்பிக்க சொல்கிறீங்களே, இப்போ அவர் தனியாக கட்சி ஒரு வேளை ஆரம்பித்தா நீங்கள் என்ன செய்வீங்க அப்படின்னு. நான் வாழ்த்துவேன் சொல்கிறாரு ramadoss. அவரை வந்து தனியாக போக சொல்ல, நீ தனியாக போய்க்க, நமக்கு உனக்கும் ஒத்து வராது. என்னைக்கு நான் தான் நிறுவனர், என்றைக்கு நான் தான் தலைவர், நீ வந்து இப்போ இல்லைங்க அவர் தலைவராச்சு, அதெல்லாம் போன வருஷத்தோடு முடிஞ்சு போச்சுன்றார்ல. anbumani போன வருஷத்தோடு முடிஞ்சு போச்சு தலைவர் பதவியெல்லாம். நான் எப்போ போட்டேன்னா செயல் தலைவர் அப்போவே காலி. சரி, நீ ஒன்றும் இல்லாத ஒரு வெத்து வேட்டு காலி பெருங்காய டப்பா ஒன்று ஒன்றும் இல்லை, நீ வந்து ஏதாவது பேசிக்க, நீ ஏதாவது சொல்லிக்க, ஆனால் ஒன்றும் கட்டுப்படுத்தாது. ஸோ இவர் யாரெல்லாம் வந்து நியமனம் பண்ணுறாரோ, புது புது ஆள்கள்லாம் நியமனம் பண்ணுறாரு. அவர் வந்து இவங்களெல்லாம் நியமனம் பண்ண உடனே அவங்களெல்லாம் ஏற்கனவே நீக்கிட்டு தான் நியமனம் பண்ண முடியும். அவங்களெல்லாம் அவர் வந்து புதுசாக வந்து ஆர்டர் கொடுத்து ஒன்று ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் நட இவர் நீக்குவார், அவர் சேர்ப்பார், அவர் சேப் அவர் நீக்குவார், இவர் சேர்ப்பார், இதுதான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ ramadoss வந்து ஒரு விஷயத்தை வந்து தெளிவாக சொல்கிறார். anbumani பொய் புழுவுறான், anbumani வந்து அண்ட புழுவன், ஆகாச புழுவன், இது anbumani புழுகு. என்ன சொல்கிறாருன்னா, முதல் முதல்ல வந்து என்ன anbumani யை பற்றி பேசுகின்ற பொழுது அவர் வந்து மிக தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்கிறார். நான் மாவட்டத்தினுடைய எல்லா செயலாளர்களையும் நூற்றி எட்டு பேரையும் பொதுக்குழுவை நான் கூட்டுறேன். அந்த பொதுக்குழு கூட்டுகின்ற பொழுது இவங்க என்ன பண்ணுறாங்க, சௌமியாவும் anbumani யும் சேர்ந்துக்கிட்டு அன்றைக்கு காலை மூன்று மணி வரை anbumani வந்து அடிப்படை உறுப்பினர்லேருந்து நீக்கிறதுக்கு வேலை பார்க்குறாரு, அதனால் நீங்கள் யாரும் போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். யார் சொல்கிறது? இவர் சொல்கிறார், anbumani யும் சௌமியாவும் சொல்கிறாங்க. அதனால் ஒரு எட்டு பேர் தானே வந்தாங்க. அவரே சொல்கிறார், எட்டு பசங்க வந்தானுங்க, இல்லை இல்லை எட்டு செ மாவட்ட செயலாளர் வந்தாங்க, அவ்வளோதான். அன்றைக்கே என் நெஞ்சில் எட்டி வச்சிட்டான், அது வந்து என்ன வளர்த்த கடா மார்பில் பாய்ஞ்சுது, அன்றைக்கே நான் செத்துட்டேன், இப்போ நான் வாழ்கிறது வந்து நான் வந்து என்ன சொல்கிறது, செத்து பிழைச்சவன் நான் அப்படின்லாம் அவர் பேசுகிறார்ல. அப்போ பேசும்போது அப்போ வந்து நான் சொன்னேன்னா anbumani பொய் புழுவுறான் அப்படின்னு அவர் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறார். இது ஒரு பொய். ரெண்டாவது பொய் என்னன்னா, anbumani யை பற்றி சொல்லும்போது இந்த வந்து எஸ்ஐஎஸ் எஸ்ஐஎஸ் வந்து சோஷியல் இம்ப்ரூவ்மெண்ட் சொசைட்டி அப்படின்றது மொத்தம் முப்பத்தி நாலு அமைப்பு வச்சுருக்கிறாங்க அவங்க. அதுக்கு தனித்தனியாக பேர் வச்சுருக்காங்க. அதில் வந்து முப்பத்தி ரெண்டு அமைப்பை வந்து தைலாவரம் தோட்டத்திலே கூட்டினாங்க, ரெண்டு அமைப்பு மட்டும் வெளியில் கூட்டினாங்க. அதில் ஒன்று எஸ்ஐஎஸ். அதை தான் இவர் வந்து இந்த துரோகி யார் anbumani சொன்னது, அந்த துரோகியெல்லாம் இது பண்ணுறாங்க, அந்த சிவபிரகாசத்தெல்லாம் உதைக்கணும், அது இதெல்லாம் பேசினார். அப்போது அவர் என்ன சொல்கிறாரு, anbumani அந்த கூட்டத்தில் பங்கேற்கெல்லாம் நீங்கள் போகாதீங்க, போனால் ramadoss ஆறு ரவுடிகளை உள்ளே கொண்டு வந்திருக்காரு அடிக்கிறதுக்காக அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ ramadoss என்ன சொல் நிர்வாகிகிட்ட சொல்லி போகக்கூடாதுன்றாரு.
யாரு? நிர்வாகிகள்.
அதுக்கு ramadoss என்ன சொல்கிறாரு, நான் எவ்வளோ சத்திரியன், நான் ஏன் இவங்களெல்லாம் ஆள் வச்சு அடிக்க போகிறேன், நான் எந்த காலத்தையாக பண்ணியிருப்பேன்னா அந்த மாதிரி தப்பை நான் ஒன்றும் பண்ணதே கிடையாது, இது கிடையாது, ஆனால் எல்லாம் பண்ணது தான். ஆனால் இவர் என்ன சொல்கிறாரு, அதுக்கு ரெண்டாவது பொய் புழுவுறான், ரெண்டாவது பொய்ன்னு சொல்கிறார் அவர். இந்த பெரிய பொய்யை புளி என் மேலே வந்து பழியை சுமத்துறான், யார்? anbumani சுமத்துறான்னு சொல்கிறார். ஸோ ரெண்டு. மூணாவது இப்போ என்ன இப்போ என்ன நடக்குது, திமுக திமுகவை தான் இந்த கட்சியை வந்து ரெண்டாக பிரிக்குது திமுக.
இந்த பிளவுக்கு காரணமே திமுக தான்.
ramadoss வந்து சொல்லி சொல்கிறாரு. இப்போ ramadoss வந்து என்ன சொல்கிறாரு, anbumani அபாண்டமாக சொல்கிறான் பொய். இன்னும் அடுத்தது என்ன சொல்கிற மாதிரி, அபாண்டமாக சொல்கிறத விட வந்து இது கடைந்தெடுத்த பொய், இதையும் சொல்கிற மாதிரி. ஸோ இந்த மாதிரி வந்து பொய்யெல்லாம் வந்து anbumani தான் பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்கணும். இன்றைக்கு என்ன சொல்கிற, திமுக வந்து வன்னியர்கள் ஒரு ஓட்டு கூட போகக்கூடாது, திமுக வந்து நம்மளுடைய எதிரின்றாரு. இதே ramadoss பழைய காலத்தில் என்ன சொன்னார் தெரியுங்களா? திமுக நம்மளுடைய முதல் எதிரி, கருணாநிதி என் நெஞ்சில குத்திட்டான், திமுக வந்து முதல் எதிரி அப்படின்னு அவர் தான் சொன்னார். எப்போ ஆரம்ப காலத்தில் திமுக பற்றி விமர்சனம் பண்ணும்போது இதே வார்த்தையை தான் பயன்படுத்தினார். அதே வார்த்தையை தான் இவரும் பயன்படுத்தினார். ஸோ வந்து திமுக என் நெஞ்சில குத்திடுது, காங்கிரஸ் வந்து என் முதுகுல குத்திடுதுன்னு சொல்லிட்டு ramadoss வந்து அந்த காலத்தில் பேசின பேச்சு இதெல்லாம். ஸோ இப்போ வந்து திமுக வந்து செய்யலை, நமக்கு ஒன்றும் செய்யலை, இது பண்ணல. நீங்கள் திமுகவில் போய் கேட்கணும்ல, ஏதாவது கேட்டிங்களா? போ அது அறவழி போராட்டம் பண்ணீங்களா? எதுவும் பண்ணலை. சும்மா வந்து கூட்டத்தில் வந்து அந்த மக்களை வந்து குஷிப்படுத்துறதுக்காகவும் தேவைக்காகவும் சொல்கிறது தானே சொல்கிறேன். நீ அப்பா உடம்பு சரியில்லை எல்லாம் சொல்கிற, நீ பகிரங்கமாக என்ன கேட்குற? அப்பாவுக்கு வந்து எவ எவனாவது வாழ்த்து தந்தை தினத்தில் வாழ்த்து சொல்லுவான், யாராவது வாழ்த்து சொல்லுவாங்களா சார்? அப்பா கிட்ட வந்து அவருடைய ஆசீர்வாதம் வாங்கணும், அவர்கிட்டனுடைய வாழ்த்து எனக்கு கொடுங்கப்பான்னு கேட்கணும்.
ஆசீர்வாதம்.
இவன் அப்பனுக்கே வாழ்த்து சொல்கிறான். இது என்ன என்ன கதை இது? ஸோ அது இல்லாமல் வந்து இந்த எம்எல்ஏக்கள் ஏதோ உடம்பு சரியில்லாமல் ஏதோ போனானுங்க போனான், நான் கூட்டு பிரார்த்தனை பண்ண உடனே பழிச்சு போச்சே, ரெண்டு பேரும் வெளியே வந்துட்டாங்களே நல்லாயி, ஒரு அவர் சொன்ன உடனே இது மாதிரி வருது. ஸோ இந்த மாதிரி வந்து
ஆனா ஓப்பனா பகிரங்கமா மன்னிப்பு கேட்கறல்ல, நான் த எங்க தந்தைகிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நான் ஏதாவது தப்பா நினைச்சிருந்தா மன்னிச்சிருக்கேன் அப்படின்னு ஓப்பனா கேட்கிறாரு.
யாரு ஏங்க
அதை வந்து பத்திரிகையாளர் வந்து திரு ramadoss கேட்கிறாங்க, இது மாதிரி anbumani அவர்கள் மன்னிப்பு கேட்கிறாரு அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கு ஒரு பாட்டு பாடுறாரு,
ஏங்க என்ன பாட்டு பாடுறாரு? செத்து போக தெரியும், அவரு போக போக தெரியும்ல.
போக போக தெரியும்னு.
என்ன சொல்கிறாரு? ஏய் செத்து போடா ராமதாஸ்ன்னு தான் அவன் சொல்கிறான். என்ன பத்து வருஷத்துக்கு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நீ பைபாஸ் பண்ண ஒன்றும் உயிரோடு இருக்கிற, அவர் சொல்கிறது உனக்கு பிபி இருக்குது, உனக்கு சுகர் இதெல்லாம் இருக்குதுன்னு எல்லாம் பப்ளிக்கில் சொன்னால் அவனுக்கு கோபம் வருமா?
யாரு? சுகர் இருக்கு.
உடம்பு சரியில்லாமல் போவானா ராமதாஸ்? ராமதாஸ் ஒன்னையும் பார்ப்பான், எல்லாரையும் பார்ப்பான். யார்? அன்புமணியை சொல்கிறேன். ராமதாஸை பொறுத்தவரையில் அப்படிலாம் கூட இல்லாமல் தானே எழுந்து நடக்கிறாரு. பத்திரிகையாளர் கொடுக்கும்போது வா என் கூட, நான் இன்றைக்கி எவ்வளோ நேரம் நீச்சல் அடித்தேன், நாற்பத்தஞ்சு நிமிஷம், என் கூட வரியா, வா நீந்துவோமா, அப்புறம் என் கையை பிடிச்சி பாரு நான் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிறேன், இப்போ நாளைக்கு கூட நான் இங்கே போகிறேன் அங்கே. ஸோ இது வந்து ராமதாஸை வந்து சாவடிக்கிறதுக்கு, ராமதாஸை இம்சை பண்ணுறதுக்கு, கடைசி மூச்சு வரலன்னு தான் நான் கட்சியில் தலைவராக இருப்பேன், உனக்கு விட்டு கொடுக்க மாட்டேன்றது ஒழிக்கிறதுக்கான பேச்சு அது. அதுதானே நீங்கள் அப்படி தானே எடுத்துக்கணும். அதை தானே அவர் சொல்கிறாரு.
ஒரு பக்கம் மன்னிப்பு கேட்கிறாரு, ஒரு பக்கம் எங்க அப்பாவுக்கு சுகர் இருக்கு.
மன்னிப்பே கிடையாது. எவன் கேட்பான் மும்பை மன்னிப்பு? அவனை கேட்டால் மன்னிப்பு என்ன மன்னிப்பு கேட்குது? மன்னிப்பு அவர் என்ன சொல்கிறாரு? பத்திரிகையாளரை கூப்பிடு, எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு நான் வந்து எங்கள் அப்பா மன்னிப்பு கேட்குறேன், ஐயா கிட்ட மன்னிப்பு கேட்குறேன், அப்பா கூட இல்லை ஐயா கிட்ட மன்னிப்பு கேட்குறேன், கட்சியில் வந்து நான் செயல் தலைவராக இருந்து செயல்படுவேன், தொண்டனாக இருந்து செயல்படுவேன். அதை விட இன்னொரு வார்த்தை சொல்கிறாரு, நான் வந்து கோல் ஊன்றியாது நான் வந்து கஷ்டப்படுவேன். எப்படி வந்து கலைஞர் தொண்ணூற்றி நாலு வயசு வரலாம் முதல்வராக இருக்கும்போது அவருக்கு வந்து செயல் தலைவராக இருந்து பின்னாடி துணை முதல்வராக இருந்து செயல்பட்டாரோ, வீல் சேரை தள்ளின்னு போனாரோ, அந்த மாதிரி அவன் தள்ளின்னு போகணும்னு தான் சொல்கிறாரு. இதை தான் சொல்கிறாரு. அப்புறம் அப்புறம் அவர் எப்படி விட்டு கொடுப்பாரு? விட்டு கொடுக்குறதில்ல, அவங்க கிடையாது, நான் தான் தலைவர், இறுதி மூச்சு உள்ள உள்ள வரைன்னா அப்புறம் என்ன பண்ணுவாங்க, இவனை சாவடிக்கிறதுக்கு என்ன வழி இருக்குதுன்னு பார்ப்பாங்க. ஸோ அதுக்கான வேலையை தான் அவங்கெல்லாம் சௌமியாலாம் பார்க்குறாங்க. என்ன சௌமியா என்ன வேலை பார்க்குறாங்க?
இல்ல சமீபத்துல போய் ராமேஸ்வரம் கோயில போய் மஞ்சள் அரைச்சு அம்மி, அதுவும் அம்மியில ரெண்டு பசங்க கூட போய் மஞ்சள் அரைச்சு மாங்கால வச்சு வழிபட்டாங்க. அப்ப அதுக்கு என்ன சார் அர்த்தம்?
இல்லை இல்லை, அது என்ன ரெண்டு பசங்களும் என்ன, நீங்கள் யாரும் இல்லை, சௌமியா ஒன்னால போதும். ராமதாஸுக்கு சாவுமணி அடிக்கிறது சௌமியா ஒரு ஆள் போதும், anbumani கூட இருந்தாலே போதும். ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்க? ஏ இல்லை இல்லை மஞ்சள் சார், மஞ்சள் எதுக்கு அரைக்கிறாங்க?
கட்சி ஒன்று கூடன்னு சொல்லி போய் பிரார்த்தனை எல்லாம் பண்றாங்க, நீங்க வந்து சாவடிக்கணும்னு சொல்றீங்க.
ராமதாஸ் நெஞ்சில் இருக்கிற இவ்வளோ பேசுகிற இல்லை, உன் நெஞ்சில் இருக்கிற மஞ்சள் சோத்தை எடுக்கிறது தான் அரைக்கிறாங்க. இப்போ அது அரைச்சிது. அடுத்தது வந்து சோட்டானி கரைக்கு போவாங்க. போயிட்டு இவனை ஒரே அடியாக க்ளோஸ் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது? எவ்வளோ இந்த பொம்பளைங்களாம் அது தானே சார் செய்வாங்க. நிறைய நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க சினிமாவில், அதில் இதில் ஏதாவது ஒரு ஒழிக்கணும்னா ஒரு சாமியாரை வச்சு யாகம் பண்ணுறது போகிறதெல்லாம் இது இப்போ தான் நடக்குது. இந்த சாமியார் அந்த வேலையை செய்யுது இல்லைன்னு சொல்ல சொல்லுங்கள். இப்போ அதுக்கு தானே இருக்குது. இதுக்கு முன்னாடி கும்பகோணத்தில் போகிறாங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? இல்லை, கும்பகோணத்துலையும் இதே மாதிரி வேலை தான் பண்ணாங்க. இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கணும், அவனை ஒழிக்கணுன்றது. ராமதாஸுக்கு வந்து ஒன்றும் இல்லாமல் போனோம், anbumani தான் பவர் வரணும், இது அவர் தான் எதிர்காலம். அப்போ அதை வச்சு தான் சொல்கிறாங்க. இப்போ anbumani வந்து எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தாலும் கூட ராமதாஸால் பாதிக்கப்பட்டவங்களாம் இருக்கால, காடு வெட்டி குரு, நீ இவனாலேயும் தான் பாதிக்கப்பட்டாங்க, சொன்ன பேச்சு கேட்கலன்னு அவங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி வா, காடு வெட்டி குரு பையன், காடு வெட்டி குரு மனு மருமகன், காடு வெட்டி குருடைய பொண்ணு, அப்புறம் விஜிகே மணின்னு ஒருத்தர் காடு வெட்டி குருடைய அத்தை பையன், அவங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி நீங்கள் வாங்க, நான் உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணாலும் தரேன், உதவி தரேன் அப்படிலாம் சொல்லி தானே சொல்கிறாரு.
மருமையன்
அவங்க சொல்லி தானே கூப்பிட்றாங்க. அவங்க யாரும் இன்னும் வரல, வலையில் சிக்கல். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே தானே இருக்குது. ஸோ இவங்க வந்து என்னென்னா,
இப்போ உண்மையான பிரார்த்தனை எதுக்கு சார்? இப்போ போய் மஞ்சள் அடிச்சு மாங்காயெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டாங்க, அவங்களே மாலை மாலையெல்லாம் போடுற ரெண்டு பொண்ணுக்கு மாலையெல்லாம் போடுறாங்க, இதெல்லாம் எதுக்கு
ஏங்க அவனை ஒழிக்கிறதுக்கு தாங்க. இது என்னங்க பச்சையாக வேற என்னங்க? கோயிலில் போய் என்ன பண்ணுவாங்க? வேண்டும் என்ன பண்ணுவாங்க?
சார்? அப்பனும் மகனும் சண்டை போட்டுக்கிறாங்களே, ஒன்று சேரணும், கட்சி வளர்க்கணும் அப்படிலாம் இல்லையே சார்.
நாங்கள் கட்சி வளர்க்கணும், ஒன்று சேரணும்னா என்ன பண்ணணும்?
இல்லை என்ன பண்ணணும்?
இல்லை இல்லை அதுக்கேற்ற மாதிரி சாமி கும்பிடணும், யாரையாவது போய் பார்க்கணும், செய்யணும். அப்படி அப்படியெல்லாம் இல்லையே. அவர் சொல்கிறார்ல, என்னை வந்து கேட்டாங்க, மாமான்னாங்க, ஏமான்னு சொன்னேன். கல்டன் ஹோட்டலில் எங்கே மகாபலிபுரத்தில் எட்டு நாள் தான் டைம் இருக்குது, உடனே வந்து anbumani வந்து தலைவராக்கணும், கோகாமணியை நீ அனுப்பி விட்டுடு அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படிம்மா உடனடியாக நான் பண்ண முடியும் அப்படின்லாம் கேட்குறாருல. அதெல்லாம் பண்ணால் என்ன அர்த்தம்? இது ஒரு நாள்லேயே வந்தது. சரி, என்னைக்கு வந்து ஏழு வருஷத்துக்கு முன்னாடி டெல்லி போயிட்டு அந்த வேரிங் செரிமனி இருக்குது இல்லைங்களா, ஸ்வேரிங் செரிமனி, அது போய் அந்த பதவியேற்பு விழாவில் வரும்போதே சொல்லிட்டார்ல, கண்ணில் தண்ணி விட்டு அந்த ஃப்ளைட்லேயே. அப்போ கேட்டு நிர்பந்தம் பண்ணதுனால தானே சொல்கிறாரு. சரின்னு அதுக்கப்புறம் வந்து ஏழு வருஷமாக அவங்க வேலை பார்த்து இவனுடைய களம் தளத்தை வந்து ரா anbumani நல்லா அமைச்சுக்கிட்டார். அமைச்சுக்கிட்டே அவர் வேலை பார்க்குறார். அவர் அதனால தானே எடுத்த உடனே அந்த பொதுக்குழுவில் வந்து இதை எனக்கு அலுவலகம் இருக்குது, என்கிட்ட வாங்க, இதுதான் ஃபோன் நம்பர்லாம் சொல்கிறாருன்னா எப்படி அது ஒரு ஒரே நாளில் எப்படி சார் செய்ய முடியும்?
முன்னாடியே ப்ரீ பிளான்.
ஒன்றும் செய்ய முடியாதுல்ல.
கண்டிப்பாக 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 சார்.
அதுதான் நடந்துட்டு இருக்கு.
நிறைய விஷயங்களை பேசியிருக்கீங்க, பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.